ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஜெப்னா ஸ்பெஷல் ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க. எனக்கும் இது தெரியும். நான் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கும்போது எங்களோட ஆன்ட்டி அடிக்கடி செய்கிறோண்டு. எனக்கும் இது நல்ல விருப்பம். நான் இதை உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். தெரியாதாக்கள் இதை பார்க்கலாம். ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஜெப்னா ஸ்பெஷல் ஒன்று செய்து காட்ட போகிறேன். இது நான் ஆன்ட்டியோடு இருக்கும்போது அங்கே அடிக்கடி செய்கிறோண்டு. இதை எந்த விருப்பத்துக்கு அமையவும் என் மகளுக்கு நல்ல விருப்பமான உண்டும். அதனால் நான் இதை செய்ய போகிறேன். செய்யும்போது நீங்களும் பார்க்குற மாதிரி நான் இதை செய்ய போகிறேன். இது எங்களோட பேட்டிக்லோவில் இல்லை. இதை நான் இப்போ செய்தெடுத்து காட்ட போகிறேன். ஒடியல் மா எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 200 கிராம் இருக்கும். காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன் 12. அரை கிலோ நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். கனவா எடுத்து வச்சிருக்கிறேன் 250 கிராம். கால் கிலோவையும் கொஞ்சம் கூட கொடுவா மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன் 300 கிராம். இறால் எடுத்து வச்சிருக்கிறேன் 250 கிராம். முருங்கலை ஒரு அரை பஞ்ச் எடுத்து வச்சிருக்கிறேன். குத்தரிசி அரை சுண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். சீரகம், மிளகு, மஞ்சள், உப்பு எல்லாம் வச்சிருக்கிறேன். எனக்கு பிலாக்கோட்டை கிடைக்கல. நான் ஆன வடிவா இதில் கொஞ்சம் பிலாக்கோட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்க, நான் மிக்சிக்குள்ளே இந்த காஞ்ச மிளகாயை போட்டுட்டேன். இப்போ பாருங்க, நான் ஒரு டீஸ்பூன் மிளகு போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் போட போகிறேன். ஏனென்று சொன்னால் இது முழுக்க கனவாறால் நண்டு எல்லாமே சூடான சாமான்கள். அதனால் இது கொஞ்சம் கூட நான் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வாங்க, நான் இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்க போகிறேன். அதுக்கிடையில் நான் இப்போ கழுவி வச்ச அரிசியை நான் சட்டிக்குள்ளே போட போகிறேன். இப்போ பாருங்க, நான் சட்டிக்குள்ள இந்த அரிசியை போட்டுட்டு 1 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை அப்படியே விட போகிறோம். விட்டு அவிய விட போகிறோம். இந்த பாருங்க, இதை அரைச்செடுக்க போகிறோம். இந்த உள்ளியையும் இதோட சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த உள்ளியையும் போட்டு அரைக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த அரிசி எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்ப்போம். இது இப்போ ஒரு அரை பதத்தில் வெந்திருக்குது. இப்போ நம்ம எல்லா விதமான கடல் உணவையும் நாங்கள் போடுவோம். இந்த பாருங்க, நான் எல்லாத்துக்கும் மஞ்சள் போட்டு பிரட்டி வச்சேன். நான் மஞ்சள் காக்கா டீஸ்பூன் நல்லா போட்டு பிரட்டி ஏற்கனவே வச்சுட்டேன். ஏனெண்டா எனக்கு வெடுக்கு மனத்தா சாப்பிட இல்லாமல் இருக்கும். அதனால் நான் ஏற்கனவே பிரட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் ஒவ்வொன்றா நான் போட போகிறேன். இப்போ நான் முதல் நண்டை போட போகிறேன். நண்டை போட போகிறேன். கணவாயை போட போகிறேன். மீனை போட போகிறேன். இறாலை போட போகிறேன். இந்த பாருங்க, வெட்டி வச்ச பயத்தங்காயை போட போகிறேன். பயத்தங்காய் நான் ஒரு 250 கிராம் வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் நான் போட போகிறேன். கிழங்கு வெட்டி வச்சேன் நான், கிழங்கையும் போட போகிறேன். இப்போ பாருங்க, பச்சை மிளகாய் மூன்று எடுத்து வெட்டி வச்சேன்னா இப்போ அதையும் போட போகிறேன் நான். இப்போ இந்த பிலாக்கொட்டை கொஞ்சமாக தான் இருக்கு, ஒரு 10 மாதிரி தான் இருந்தது அந்த கடையில். அதை நான் எடுத்துட்டு வந்தேன்னா இப்போ அதையும் போட போகிறேன். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் நான் போட்டுட்டு இப்போ 1 லிட்டர் தண்ணி இதுக்குள்ளே விட போகிறேன். இன்னும் ஒரு லிட்டர் நான் விட போகிறேன். அரை லிட்டர் விட்டு இந்த பாருங்க, திரும்பவும் ஒரு அரை லிட்டரை விடுவோம். விட்டுட்டு அவியட்டும்.
மூடி விடுவோம். இப்போ பாருங்க, இந்த ஒடியல் மாவை நான் இந்த தண்ணியை தெளிய வச்சு இப்போ ஊற்றி எடுக்க போகிறேன். மாவுகள் போகாமல். இதை 3-4 தரம் கழுவி எடுக்க வேணும், அல்லது ஒரு கசப்பு தன்மை ஏற்படும். இப்போ பாருங்க, இது கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நான் இதுக்குள்ள உப்பு 2 டீஸ்பூன் போட போகிறேன். அதே நேரம் மஞ்சளும் 1 டீஸ்பூன் போட போகிறேன். ஆனால் நான் எல்லாத்துக்கும் மஞ்சள் போட்டு பிரட்டி வச்சு தான் செய்தேன். நான் இப்போ நான் இதை பிரட்டிட்டு அதை போட்டுட்டு கிண்டி விட போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இது நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நான் இப்போ இதை எடுத்து இந்த நல்ல வடிவாக நான் 4-5 தரம் கழுவிட்டேன். இப்போ நான் இதை இதுக்குள்ளே போட போகிறேன். அதே நேரம் இந்த அரைச்சி வச்ச கரைசல் எல்லாம் இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒருமிக்க நான் போட போகிறேன். நீங்கள் தனியே தனியையும் இதை போடலாம். இப்போ புளிக்கரைசல் எடுத்து வச்சிருக்கிறேன் 1/4 கப். இப்போ அதையும் நான் விட போகிறேன். இப்போ விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறேன்.
மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்குள்ளே அப்படியே ஊற்ற போகிறேன்னு. அப்போ தான் இது திக்காக வரும். இதை இப்போ பாருங்க, நான் எடுத்து வச்ச முருங்கலையும் இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் புளி காணாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. புளி இருந்தால் தான் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இன்னும் புளி எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கரைச்சிட்டு போட போகிறேன். முருங்கலை போட்டுட்டு முருங்கலையை நிறைய அவிய விடக்கூடாது. இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் மூடி விட போகிறேன். இப்போ பாருங்க, நான் இந்த புளியை இன்னும் கொஞ்சம் எனக்கு தேவைப்படுற வடிவா ஒரு இதில் கொஞ்சம் இந்த கப்பில் அரைவாசி கப் எடுத்து நான் இதுக்குள்ளே ஊற்றி விடுறேன். பார்ப்போம் புளி எப்படி இருக்குன்னு. அதே நேரம் கொஞ்சம் உப்பும் விட வேண்டி இருக்குது. உப்பும் ஒரு டீஸ்பூன் போட போகிறேன். போட்டுட்டு நான் அடி பிடிக்குமென்று இறக்கி விட்டேன்னா கிண்டி எடுக்க போகிறேன். இப்போ பார்ப்போம், டேஸ்ட்டை பார்த்து இறக்கி எடுப்போம். புளி ஓகேயா வந்திருக்குது. இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன். நான் இப்போ பாருங்க, நான் இறக்கி எடுக்க போகிறேன். என்னென்று சொன்னால் இப்போ நான் மொத்தமாக இதுக்கு 8 டீஸ்பூன் உப்பு போட்டேன்னா புளி 3/4 கப் ஊற்றினேன்னா இப்போ நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன்.
இறக்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் இறக்கி எடுத்துட்டேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் உங்களோட நண்பர்கள் இருந்தாலும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ஒரு படி வளர்ச்சிக்கு சந்தர்ப்பமாக அமையும். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.